Congress அகில இந்திய லெவல்லையே கூட்டணியை விட்டு வெளியில் வரலாம் அப்படின்ற ஒரு தாட்டுக்கு வந்ததாக தகவல் ஓடிக்கிட்டு இருக்குது. மின்கட்டண உயர்வு, மார்க்சிஸ்டுகள் போராட்டம் நடத்துனாங்களா? நீ எவ்வளோ நாள் தான் நீங்கள் எல்லாத்தையும் பொறுத்துட்டு போவீங்க, மக்கள் பிரச்சனை எதுவுமே கேட்காம எப்படி நீங்கள் போவீங்கன்னு. ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் நம்ம திருமாவளவன் முதல்ல பேசுனது ஒன்று, 2 நாள் பொறுத்து சிஎம்மை பார்த்த உடனே வந்து சொன்னது வேறு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. திமுகவுடைய இந்த ஆட்சியில் வந்து கூட்டணி கட்சிகள் எல்லாமே பல விஷயங்களில் ஒத்து போகல அப்படின்றது தெரியுது. பிரியாணி மேன் கைது, பிரியாணி மேன் ஏன் கைது, டெய்லர் அக்கான்றது யார், இவர் ஏன் பண்ணல, இவர் கார் ஏற்றி கொன்னாரா, இவர் அங்கே இருந்தாரா, இப்படிதான விஷயங்களுக்கு தான் முன்னுரிமை அளிக்கப்படுது தவிர இந்த உள் விவகாரங்கள் எதுவுமே இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எதுவுமே பேசுறதுக்கு தயாராக இல்லை.
எதை நம்பி விஜயோட ஆக்டிவ் பாலிடிக்ஸை சீரியஸாக கையில் எடுத்துக்கிட்டு இவங்கெல்லாம் களமிறங்குவாங்கன்னு நம்ம எடுத்துக்கிறது?
நீங்கள் 2025 தான் இறங்க போகிறீங்க. இன்றைக்கி வர்ற மின் கட்டணம் மக்களை பாதிக்குதுன்னா அப்போ அன்றைக்கி தான் நான் கேட்பேன், இன்றைக்கினா இந்த கேள்வி வருமா வராதா? களத்தில் இருக்காங்கல்ல விஜய் ரசிகர் மன்ற நிர்வாகிகள், தவெக நிர்வாகிகள், அவங்களுக்கே சிக்கல் வரும். அவங்க பேருவத்தில் வாதம் பண்ணுறாங்கன்னா, உன் தலைவர் ஏன் இது வாய் திறக்கல, அதுக்கு ஏன் வாய் திறக்கலன்னு வந்தால் அவங்களுக்கே சங்கடம். அதை ஏன் 25ல் வாங்குற திட்டம் ஏன் இப்போ வாங்கக்கூடாது? நீங்கள் இறங்கி தேவையான விஷயம் அறிக்கை தானே விட்றீங்க, அறிக்கை விட்றதுன்னா தப்பு இருக்குது.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் அப்துல் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியலில் வந்து தேர்தலுக்கு பிறகு நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு, பரபரப்புகள் இருந்துக்கிட்டு இருக்கு. அதிமுக என்னவாக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம், மீண்டும் வந்து அதிமுக ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருக்குது. ஓபிஎஸ் தரப்பில் ஒரு பிரச்சனை, இந்த பக்கம் வந்து டிடிவி வந்து ஒரு கருத்து சொல்கிறாரு, சசிகலா வந்து சுற்றுப்பயணம் போனாங்க, ஆரம்பிக்கும் போது இருந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த பயணம் என்னாச்சுன்னு தெரியல. இந்த பக்கம் வந்து Congress கூட்டணிக்குள்ளே கார்த்தி சிதம்பரம் கருத்து சொல்கிறாரு, VCK வந்து போராட்டம் பண்ண போகிறான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அரசியல் களம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு?
அரசியல் களம் பரபரப்பை 26 நோக்கி போய்கிட்டு இருக்குது. இப்போ இருக்கிறதெல்லாம் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் சமூக நீதி கூட்டணி அப்படின்றதெல்லாம் அப்படிலாம் இல்லை. பஞ்சு மேலே நெருப்பு மேலே பஞ்சை போற்றி வச்சுருக்காங்க. எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. மின்கட்டண உயர்வு, மார்க்சிஸ்டுகள் போராட்டம் நடத்துனாங்களா? இதுக்கு மேலே அவங்க பண்ணாங்கன்னா அவங்க கட்சிக்குள்ளேயே பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. நீ எவ்வளோ நாள் தான் நீங்கள் எல்லாத்தையும் பொறுத்துட்டு போவீங்க, மக்கள் பிரச்சனை எதுவுமே கேட்காம எப்படி நீங்கள் போவீங்கன்னு. ஆணவ கொலைகள்னு பேசுகிறாங்க. அவங்க அலுவலகத்திலே பூந்து அடித்தாங்களா? அதுக்கான ஒரு இதெல்லாம் கொண்டு வந்தாங்க,
வெளிப்படையாக பாலகிருஷ்ணன் குற்றச்சாட்டே வச்சாரா?
குற்றச்சாட்டே வச்சார். இன்னும் பல விஷயங்களில் பாலகிருஷ்ணன் பேச வேண்டிய நிர்பந்தம் வந்துருச்சு. ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் நம்ம திருமாவளவன் முதல்ல பேசுனது ஒன்று, 2 நாள் பொறுத்து சிஎம்மை பார்த்த உடனே வந்து சொன்னது வேறு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அப்போது அவர் அந்த கூட்டத்துக்கு கூட போகாத அளவுக்கு அவருக்கு நிர்பந்தம் வருது. நினைவஞ்சல் கூட்டத்தில் கலந்துக்காத அளவுக்கு அவருக்கு
இல்லை, அந்த கூட்டத்துக்கு வந்து முறையாக அழைப்பு வரல அப்படிங்கிற காரணம் சொல்லுவாங்க.
அதெல்லாம் சொல்லிக்கலாம். ஆனால் நிர்பந்தம் வருதா இல்லையா? நீங்கள் அதுக்கப்புறம் அவருடைய துணி எல்லாமே மாறிடுச்சு இல்லை, அந்த வழக்கு சம்மந்தமாக பேசுறது மற்ற விஷயங்கள்லாம் மாறுது. அப்போ இது ஒரு விஷயம். கூட்டணி கட்சிகளுக்குள்ள இப்போ Congress முதல்ல செல்வ பெருந்தகை தான் முதல்ல பொதுக்குழுவில் பேசினார். அப்புறம் மறுநாள் அவர் வந்து நாங்கள் எங்கள் தொண்டர்களுக்காக நான் அப்படி பேசி தான் ஆகணும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுடைய இந்த ஆட்சியில் வந்து கூட்டணி கட்சிகள் எல்லாமே ஏதோ மதிமுக கூட ஒரு விஷயத்தில் நடுவில் ஏதோ ஒரு போராட்டம் அறிவிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ எல்லா கட்சிகளுமே பல விஷயங்களில் ஒத்து போகல அப்படின்றது தெரியுது. அப்போ இவர்கள் வந்து சில விஷயங்களை நிர்பந்திக்கப்படுகிறார்கள். அதாவது நீங்கள் எங்களுக்காக நீங்கள் பேசுங்க, இந்த விஷயத்தை நீங்கள் பேசுங்க, அவங்கள நீங்கள் கண்டித்து கொண்டு வாங்கன்னு. இது கூட்டணி கட்சிகள்லாம் நடக்கும். ஆனால் இது வந்து வெளிப்படையாக தெரிகிற அளவுக்கு போயிடுச்சு. இன்னொரு புறம் Congress அகில இந்திய லெவல்லையே கூட்டணியை விட்டு வெளியில் வரலாம் அப்படின்ற ஒரு தாட்டுக்கு வந்ததாக தகவல் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த தகவல் என்னென்னா, ஒன்று விஜய் தரப்பா இல்லை அதிமுக தரப்பா அப்படின்றது ஒரு பார்ட்டு. Congress ஏ நகருதுன்னா நீங்கள் வந்து மற்ற கட்சிகள் திருமாவளவன் ஏற்கனவே நாங்கள் 2024 வரைக்கும் திமுக தான், 26 நாங்கள் வந்து அப்படின்னு ஏற்கனவே ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆரம்பத்தில் விட்டுருந்தார். அப்போ இந்த மாதிரி விஷயம்
இல்லை, இப்போ ரீசெண்டாகவும் அந்த விஷயத்தை திருப்பி சொல்லியிருக்காரு. இன்னொரு பிரச்சனை என்ன வருது அப்படின்னா, VCK பொறுத்த வரைக்கும் வந்து கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு மது ஒழிப்பு அப்படிங்கிறத, மதுவிலக்கு போதைப்பொருள் ஒழிப்புங்கிறத தேசிய அளவில் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்தை பார்லிமெண்ட்டில் பேசியிருந்தார். நிர்மலா சீதாராமன் அதுக்கு பதில் கொடுத்துட்டாங்க. பட் அதுக்கு போராட்டம் நடத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது காவல்துறை வந்து அழுத்தம் கொடுத்து எதுக்கு இப்போ நடத்திக்கிட்டு இருக்கீங்க, பண்ணாதீங்கன்னு அழுத்தம் கொடுப்பதா அவரே பதிவு பண்ணுறாரு.
ஆமாம்,
காவல்துறை கொடுக்கு, அரசியல் கட்சி கொடுத்தா பரவாயில்ல, காவல்துறை வந்து கேட்குது அப்படிங்கும்போது கூட்டணி கட்சிகளை காவல்துறையை வச்சு டீல் பண்ணுற அளவுக்கா திமுக இருக்கு?
கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு பக்கம் ஒரு ஒரு நெருக்கடி இருக்குது. அது VCKக்கு மட்டும் இல்லை, சிபிஎம் கேட்டிங்கனாலும் தெரியும் உங்களுக்கு. லோக்கலில் டைஃபியோ இல்லை சென்னையிலேயே பல மாவட்டங்கள் பெரிய அளவில் அக்ரெசிவாக பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்தோம். Congress போராட்டம் நடத்துகிறத பார்க்குறோம், இவங்க திமுக போராட்டம் நடத்துறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் இவர்களுடைய செயல்பாடுலேயே பல முரண்கள்லாம் வருது. நீங்கள் அதானி பற்றி பேசுகிறது, Congress வந்து அதானி எதிர்ப்பு ஸ்டாண்டில் உறுதியாக நிற்கிறது, இவங்க அதானியை எதிர்த்துட்டு அதானி இங்கே வந்தால் பிறகு அதில் சந்திச்சாங்களா இல்லையான்றதை இன்னை வரைக்கும் ஒரு பெரிய இதாக போய்கிட்டு இருக்குது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது கூட்டணின்றது வந்து மாறும் அப்படின்றது ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்குது. விஜய் அரசியலுக்கு வர்றார் அப்படின்னா இப்போ விஜய் வம்புழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் வர்றாரு அப்படின்னா விஜய் கூட ஒரு 60 சீட்டு இல்லை 70 சீட்டு அப்படின்னு ஒரு இது வந்தால், ஏன்னா இந்த பிரச்சனை இல்லாமல் நம்ம நகரலாம் அப்படின்னு Congress தோணலாம். ஏன்னா கூட்டணிகள் இந்த மாதிரிலாம் மாறி இருக்குது. அப்படியே தொடர்ந்து நாங்கள் உங்கள் இதெல்லாம் நாங்கள் பங்கேற்றுக்கணும்னு அவசியம் இல்லைன்ற மாதிரி மாறுது. அதே மாதிரி இல்லை ADMK வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக அறிவிக்கிறார் Bjp யோட 26லேயும் கூட்டணி இல்லைன்னு இப்போ எடப்பாடி. அப்படின்னா என்ன அர்த்தம்? Congress நீங்கள் வாங்கன்றதுக்கு ஒரு வாசல் கதவு திறந்து வச்ச மாதிரி. அப்போ இந்த மாதிரி மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் நகர்ந்துக்கிட்டு இருக்குது.
திமுகவுடைய கடந்த ஆட்சிகளை பார்க்கும்போது 96 2001 அவங்க ஆட்சி பண்ணாங்க. முடிந்த பிறகு அந்த ஆட்சி வந்து எந்த ஒரு பெருசாக எந்த குறையும் சொல்ல முடியாத ஒரு ஆட்சி தான், ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. அந்த ஆட்சி முடித்த பிறகும் கூட்டணி கட்சிகள்லாம் மொத்தமாக போய் அதிமுகவில் போய் 2001 அம்மையாரை ஜெயிக்க வச்சாங்க. 2006 11 திமுக கூட்டணி இருந்துச்சு. திருப்பி அங்கே மொத்தமாக எல்லாரும் அதிமுக கூடாரம் போனாங்க, அதிமுக ஜெயிக்க வச்சாங்க. எப்போல்லாம் திமுக 5 வருஷம் ஆட்சி செஞ்சு முடிக்குதோ அப்போ அந்த ஆட்சி முடிவில் திமுக கூட்டணி மொத்தமாக கலையுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கடந்த காலங்களில்
96 2001 மூப்பனார் தான் மேஜர். அவரே வந்து இங்கே போனார். 2001 ADMK கூட்டணிக்கு சிபிஎம்சி சிபிஐலாம் கூட போனாங்க. அதுக்கு அடிப்படையான காரணம் 98ல் பாஜக அதிமுக கூட்டணி 99ல் ஆட்சி கவிழ்ந்த உடனே இவங்க டக்குன்னு போய் கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. DMK Bjp கூட்டணினா அந்த கூட்டணியில் எப்படி தமாக தொடர முடியும்? அதனால் அந்த கூட்டணி அப்படியே இந்த சைடு சாஞ்சு அங்கே Bjp ADMK இங்கே இந்த கூட்டணி வந்து இதாச்சு. 2006-11 வந்து ஒரு மோசமான ஆட்சி, பெரிய பிரச்சனையெல்லாம் சந்தித்தாங்க. கவுன்சிலர்கள் இது பல்வேறு பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. ப்ளஸ்ஸு 2G issue வந்தது. அதனால் 2011ல் ஒரு பெரிய கூட்டணி அமைஞ்சது தேமுதிகவும் சோவுடைய எது 96ல் சோ வந்து தமாக திமுகவுக்கு உதவுனாரோ அதே மாதிரி 2011ல் தேமுதிக அதிமுகவுக்கு உதவுனார். அது நடந்தது. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி மாறுதல்கள்ன்றது நீங்கள் ரொம்ப நாளைக்கு இப்படிலாம் வந்து ஓட்ட முடியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, திமுக 200 இடங்களை ஜெயிக்கணுன்ற ஒரு முடிவில் இருக்காங்க. 200 இடம் ஜெயிக்கணுன்ற முடிவில் இருக்கிறாங்கன்னா Congress எவ்வளோ தருவாங்க, VCK எவ்வளோ தருவாங்க, சிபிஎம்க்கு எவ்வளோ, சிபிஐக்கு எவ்வளோ தருவாங்க? போன தடவை Congress கொடுத்த 25 Congress கடுமையான கோபம். ஏன்னா அவங்க
200 இடங்கள்ல திமுக ஜெயிக்கணும்னா 220 இடங்கள் கூட, அதை விட ஒரு 10 சீட்டு 20 சீட்டு கூட நின்னா தான் 200 சீட்டு ஜெயிக்க முடியும். அப்போ மீதி இருக்க 34
அப்படி அப்படி நிற்கலாம். அப்படி இல்லாட்டி கூட்டணி கட்சிகளை உதயசூரியன் நிற்க சொல்லி சொல்லலாம்.
இல்லை. இப்போ இன்னைக்கு எல்லாத்துக்குமே வந்து சொந்த சின்னம் இருக்குல்ல. யார்
இருக்குது, மாறுதுன்ற அப்படி நிற்க போன தடவை அப்படி தான் நடந்தது. நீங்கள் நிற்கணும், எங்கள் சின்னத்தில் நின்றுக்குங்க அப்படின்ற மாதிரிலாம். இப்போ அது பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ரொம்ப உறுதியாக நின்றுட்டாங்க. அதில் பல பிரச்சனைகள் வந்தோடனே டக்குன்னு முடிவெடுத்து Congress கேட்ட தொகுதியெல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ Congress கேட்ட தொகுதி 10 10 இங்கே தமிழ்நாட்டில் 9 9 6 54. அப்போ 60 சீட்டுக்கிட்ட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ 60 சீட்டு கொடுத்துட்டா 234 60 போனால் 174.
174ல் கூட்டணி கட்சிகள்லாம் போனால் 150 அப்படி நிற்கிறதுக்கு திமுக விரும்புமா? அப்போ சிக்கல் வரும். இதே இது நீங்கள் ADMK னா போனீங்கன்னா 60னா அவங்களுக்கு வேறு கூட்டணி கிடையாது, யார் முந்திக்கிட்டு போகிறாங்களோ அவங்க அதிக இடம் வாங்கிக்கலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அமையறதுக்கான இது நடக்குதுன்னு தான் எனக்கு வர தகவல்லாம். இன்னொன்று விஜய் உள்ளே வர்றதும் ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்த போகுது. அவர் இப்போ மாநாடு நடத்த போகிறாரு. மாநாட்டுக்கு அப்புறம் அவர் என்ன அறிவிக்க போகிறாரு, எவ்வளோ ஸ்ட்ராங்காக வராரா இல்லை எப்படி வராருன்னு பார்க்க போகிறோம். இருந்தாலும் இந்த 2025 அந்த உள்ளாட்சி தேர்தல் வந்து இது எல்லாருக்குமே ஒரு இதை காமிக்கும். இந்த எலெக்ஷன் 2024 எலெக்ஷனை வச்சுட்டு நீங்கள் எதுவுமே பேச முடியாது. ஏன்னா இது முழுவதுமே மோடி எதிர்ப்பு ப்ளஸ்ஸு பலமான கூட்டணி, அதாவது ராகுல் இவங்கெல்லாம் அந்த இந்தியா கூட்டணி, மோடி எதிர்ப்பு அப்படி தான் பார்த்தாங்க. அதனால தான் Bjp க்கும் ஜாஸ்தி ஓட்டு விழுந்தது காரணம். அதனால் வந்து இதை நான் வச்சுட்டுலாம் நம்ம வருகின்ற இதை பார்க்க முடியாது. ஏன்னா பல விஷயங்களில் இவங்க இன்றைக்கி இருக்கிற மாநில அரசுக்கு ஆதரவாக கூட்டணி கட்சிகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா அவங்களுக்குள்ள முரண்பாடுகள் இருக்குது. வெளியில் காமிச்சிக்கல, அவ்வளோதான். என்றைக்கு இருந்தாலும் விளைச்சி வெளியே வரும். அதில் ஒன்று தான் இந்த மின்சார கட்டண உயர்வு. இப்போ அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயத்துலையும் வரும் பொழுது இந்த பத்திரப்பதிவு நீங்கள் வந்து அந்த வரைபடத்துக்கே ஏற்றிருக்காங்க. மாநகராட்சி பார்த்தீங்கன்னா தொழில் வரி 35% ஏற்றிருக்காங்க.
35%.
இப்போ இதுக்கெல்லாம் இவங்க கூட இருக்கிறவங்கெல்லாம் சகிச்சுட்டு போவாங்களா அப்படின்னு பார்த்தா போனாங்கன்னா மதிப்பிழப்பார்கள். அப்போ அதுக்கு எதிரான போராட்டங்கள் அவங்க கட்சிக்குள்ளேயே பிரச்சனை வரும். VCK ல வராது. அவங்க வந்து இது சிபிஎம்மில் வரும். சிபிஎம்மில் வருதுன்னா சிபிஐக்குள்ளேயும் அது ஓரளவுக்கு எதிரொலிக்கும். ஏன்னா எப்போவுமே ஓரளவுக்கு யோசிக்கிறதுனா சிபிஎம் தான், சிபிஐ கிடையாது. அப்போ அது Congress உக்கு இனி ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பிக்கலைன்னா அவங்க ஒரு தனித்துவத்தை, ஏன்னா இன்றைக்கி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம இதை வச்சு ஏதாவது கெயின் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதனால் வர்ற காலகட்டங்கள் சுவாரஸ்யமான காலகட்டங்களாக இருக்கும்.
Congress இல் வந்து என்ன அப்படின்னா, செல்வ பெருந்தகை சொன்னார் காமராஜர் ஆட்சி அமைக்கணும், அது வழக்கமாக தலைவர்களாக வரவங்க டெம்ப்ளேட். பட் ஆனால் கார்த்தி சிதம்பரத்துடைய ஸ்டேட்மெண்ட், ஆட்சி அமைக்கணும்னு கேட்டால் பரவாயில்ல, ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்குறாரு. அதை தாண்டி வந்து மிகப்பெரிய ரெண்டு குற்றச்சாட்டு. ஒன்று வந்து என்கவுண்டர் வந்து போலி அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு. அடுத்த நாளே வந்து என்ன சொல்றாரு, 20,000 கோடிக்கு வந்து கள்ளச்சாராய விற்பனை நடக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. இது வரைக்கும் எதிர்கட்சிகள் கூட வைக்காத ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு. அதுக்கு எதிர்வினை வரும்னு பார்த்தா இந்த பக்கம் EVKS இளங்கோவனே வந்து அவரை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க, இதை முன்னாடியே சொல்லிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு Congress லேருந்தே எதிர்வினை வருது.
அது Congress உடைய தலையெழுத்து. எப்போவுமே திமுக கூட கூட்டணினா திமுக கொஞ்சம் பேர் கூட்டணியாக அவங்க இருப்பாங்க, இவங்களுக்கு அவங்களே பதில் சொல்லுவாங்க. அதெல்லாம் EVKS இளங்கோவன் என்னென்னா அவ்வளோ பெரிய வயசானவர், அவருக்கு மறுபடியும் சான்ஸ் கொடுத்து ஈரோடில் செலவெல்லாம் பண்ணி ஜெயிக்க வச்சாங்க. அது நன்றி கடன் இருக்கும். அவர் அதையும் தாண்டி இன்னொன்று சொல்கிறாரு, திமுக இல்லை என்றால் டெபாசிட் கூட வாங்க முடியாது அப்படின்றாரு. அப்போ அவர் திருப்பிட்டு கேட்டாருன்னா
இல்லை, அதை கார்த்தி சிதம்பரம் ஒத்துக்கிறாரு.
Congress கூட்டணி இல்லைன்னா திமுகவும் பண்ண முடியாது. இதுதானே கடந்த கால வரலாறு.
நீங்கள் Congress ன்னு ஒரு கட்சி இல்லைன்னா, கூட்டணி இல்லைன்னா நீங்கள் மட்டும் என்ன அடிக்க முடியும்? ADMK கதி தானே ஆகும். ADMK பிரச்சனை தானே. ADMK வீழ்ந்துச்சு அப்படி இப்படின்றாங்க, வீழலை. இந்த கூட்டணி அல்காரிதமில் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியல, அவ்வளோதான். அதை சக்ஸஸ் பண்ணாங்கன்னா ஒரு நம்பிக்கை வந்துடும் மக்களுக்கு, இவங்க போடலாம், ஜெயிக்கிற கூட்டணின்னு போடுவாங்க. அதே தானே இதை சொல்கிறதுக்கு EVKS இளங்கோவனுக்கு இது இல்லையே. அப்போது இது கூட்டணின்றதை இப்போ திமுகவுடைய இது பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி பலம் தான் உங்களை ஜெயிக்க வைக்கிது. இப்போவும் வந்து ஜெயிக்க வச்சதும் இந்த கூட்டணி பலம் தான். 2021 கூட்டணி பலம் தான், 2019 அதுதான். இது கலைஞருக்கு தெரியும். இப்போ இவங்களும் அதை அனுபவபூர்வமாக பார்த்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் ஏன் என்கவுண்டர் விஷயம் பேசுகிறாரு, இந்த கள்ளச்சாராயம் பேசுகிறாருன்னா அதான் எதிர்கட்சியுடைய ஒர்க்கு. அதுக்கு கரெக்டாக பதில் சொல்லிட்டு போனால் வேலை முடிஞ்சிடும். நான் சொல்கிறேன்னே இதுதான், இப்படி தான் ஆரம்பிக்கும். இந்த இதுதான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து போய் முடியும்.
இல்லை, அதில் EVKS Elangovan என்ன சொல்கிறாருன்னா, இவர் எம்பி ஆகிட்டாரு அதனால பேசுகிறாரு, கட்சிக்கார கவுன்சிலர் தொண்டர்கள் ஆகிறதுல வந்து இவருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு. இதோட முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, யாரெல்லாம் திமுக எதிராக பேசுகிறீங்க, ஏன் பேசுகிறீங்கன்னு வந்து ஒரு கமிட்டி போட்டு அறிக்கை கேட்டதா ஊடகங்களில் தகவல் வருது. திமுக சார்ந்த திமுக ஆதரவு ஊடகங்களில் வருது. விசாரித்து பார்க்கும்போது அப்படி யாரையும் போட்ட மாதிரியும் தெரியல, அப்படி எதுவும் நடந்த மாதிரியும் தெரியல. கார்த்தி சிதம்பரமே ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்தார், அப்படி இன்ன வரைக்கும் என்கிட்ட யாரும் கேட்கல அப்படிங்கிறாரு, இன்ன வரைக்கும் வரல. ஸோ இந்த நியூஸை சொல்கிறது மூலயமா எதை வந்து வலியுறுத்த பார்க்குறாங்க?
நீங்கள் கூட்டணி வேணான்னு முடிவு பண்ணால் அன்றைக்கி முடிவு பண்ணுற வரைக்கும் இது மாதிரி சிறப்பான கூட்டணி கிடையாது, இது மாதிரி சிறப்பான ஆட்சி கிடையாது அப்படிலாம் பேசுவாங்க. முறிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும் பேச்சு. நீங்கள் இப்போவும் பாருங்கள், செல்வ பெருந்தகை இந்தியாவிலேயே ஒரு சிறந்த முதலமைச்சராக ஸ்டாலின் இருக்கார் அப்படின்னு பேசுகிறாரு. அந்த இது ஆனால் அவங்களுக்குள்ளேயே என்ன இது வருது, வேறு ரூட் எடுக்கிறதுக்கான முயற்சியும் ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் இதை இருந்தால் வெளியில் பேசுகிறது இதெல்லாம் வச்சு நம்ம இவங்க ரெண்டு பேர் தான் தடல் அடிங்க. யார்? EVKSும் கார்த்தி சிதம்பரம் தடல் அடி பார்த்தீங்க. ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் தெளிவான அரசியல்வாதின்னு பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகையெல்லாம் சொல்லலாம். அப்போ அவங்க வந்து உடனே காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து நீர் பூத்த நெருப்பு நான் சொன்னேன்ல, அது நீர் பூத்த நெருப்பு தான்,
என்னோட கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காத பொழுது கார்த்தி சிதம்பரம் நடவடிக்கை எடுக்க போகிறதா ஒரு ரூமர்ஸ் கிளம்புது இல்லை, ஒரு அது கன்ஃபார்ம் ஆகாத வரைக்கும் அது ரூமர்ஸ் தான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு.
ரூமர் தான். ஆமாம்.
அதை ஏன் பரப்புறாங்க, அதை பரப்புவதன் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்கு.
நீங்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து இன்றைக்கி இருக்கிற சமூக வலைதளம், சமூக ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எனக்கு என்னன்னு பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து எடப்பாடி நீங்கள் எப்படி பொதுச் செயலாளர் நீதிபதி கண்டனம் தெரிவித்தார், இணை ஒருங்கிணைப்பாளர் தான் நீங்கள் போடணும் அப்படின்னோடனே இவங்க மன்னிப்பு கேட்டாங்கன்னு எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாத்துலேயும் போடுறாங்க.
ஏன் பொதுச் செயலாளர்னு போட்டீங்க?
அப்புறம் இன்பதுரை வந்து பேட்டி கொடுக்குறாரு, அந்த மாதிரி ஒன்று நடக்கவே இல்லை. நீங்கள் இந்த வழக்கு ஆரம்பித்தப்போ இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர்னு போட்டிருந்தீங்க. இப்போ என்ன புதுசாக பொதுச் செயலாளர்னு போடுறீங்க?
அப்படின்னு நீதிபதி கேட்கும் பொழுது, இல்லைங்க நான் வந்து ஆரம்பித்தப்போ இது கரெக்டு, இப்போ அவர் தான் பொதுச் செயலாளர், அது சுப்ரீம் கோர்ட் ஏற்றுருக்குது, இவரை எதுவுமே இல்லை அதிமுக விட்டு நீக்கினது கரெக்டுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்குது, அதனால் நாங்கள் போடுறோம். இப்போ நாங்கள் இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர்னு போட்டால் ஓபிஎஸ்ஸை ஒருங்கிணைப்பாளரை ஒத்துக்கிட்டது ஆகிடும், அதனால் நாங்கள் போடுறது சட்ட சிக்கல் இருக்குது, அப்படியே மீறி நீங்கள் போட சொன்னீங்கன்னா நாங்கள் இன்னொரு அஃபிடேவிட் போடுறோம் அப்படின்னு ஒன்று ஜட்ஜி இல்லை, நீங்கள் வந்து இப்போ சொன்னது எல்லாத்தையும் வச்சு ஒரு அஃபிடேவிட் தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு வழக்கை தள்ளி வைக்கிறாரு.
சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக வரும்.
இவங்களுக்கு எல்லாருக்குமே கோர்ட் ரிப்போர்ட்டர் பிரில்லியண்ட்டான ஆட்கள் இருக்கிறாங்க, நுணுக்கமாக சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. அதே மாரி எப்படி இந்த மாதிரி ஒரு தகவல் பரவுது? இதுதான் நீங்கள் ஒரு இதை நியூஸை உருவாக்குறது இதானே. இப்போ ஜாஃபர் சாதிக் மேட்ரு, அவர் மனைவி மேலே அவர் தம்பி மேலே போட்ட வழக்குகள் இதுதான் வெளியில் வந்திருக்கா? வெளியிலே வராது, இந்த நியூஸ்லாம் பெருசாக வராது.
நாங்கள் மட்டும் 2 வீடியோ போட்டிருந்தோம்.
ஆமாம், அதனால் அதே மாதிரி அவங்களுக்கு முன்ஜாமீன் கேட்டதோ முன்ஜாமீன் மறுத்ததோ இது பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெருசாக விவாதிக்கப்படாது. விவாதிக்கப்படனா மொக்கையான விஷயங்கள், இவர் கைது, அவர் கைது, இவர் கையை உடைச்சிட்டாங்க, கையை உடைச்சிட்டாங்க, பிரியாணி மேன் கைது, பிரியாணி மேன் ஏன் கைது, டெய்லர் அக்கான்றது யார், இவர் ஏன் பண்ணல, இவர் கார் ஏற்றி கொன்னாரா, இவர் அங்கே இருந்தாரா, இப்படிதான விஷயங்களுக்கு தான் முன்னுரிமை அளிக்கப்படுது தவிர, அதுக்கப்புறம் சிவாஜி இது சினிமா சைடு, இது எப்படி ராயன் எப்படி, அது எப்படி, இப்படி தான். அப்போது இந்த உள் விவகாரங்கள் எதுவுமே இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எதுவுமே பேசுறதுக்கு தயாராக இல்லை அப்படின்றது தான் நிலைமை.
இப்போ அதிமுக வந்து ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்காங்க. 26ல் ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவையான வேலைகளை பாருங்க, கூட்டணி வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எடப்பாடி சொன்னதாக தகவல் வந்து. இந்த பக்கம் திமுக கூட்டணி 200 தொகுதிகளை ஜெயிக்கணும்னு சொல்லி இப்போவே தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவெல்லாம் போட்டால் அவங்க போட்டு கூட்டங்கள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு.
அவங்களாம் நடத்துகிறாங்க.
இதில் மிக முக்கியமாக எதிர்பார்க்கறது விஜய் அவர்கள். அவருடைய கட்சியை அறிவிச்சிட்டாங்க. திருச்சியில் மாநாடு, மதுரையில் மாநாடு, சேலமில் மாநாடு, அவங்க கட்சி சொல்கிறதுக்கு முன்னாடி கலர் கலராக கதையெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அதை தாண்டி இப்போ சீமான் வந்து சொல்லிட்டு இருந்தார், நான் வந்து இணைஞ்சு பணியாற்ற தயார்னு. இப்போ அடுத்து இயக்குனர் அமீரும் சொல்லியிருக்கார் செயல்படுறதுக்கு. ஆனால் ஒன்று விஜய் தரப்புலேருந்து எந்த ஒரு பதிலும் வரல, சைலன்ஸ் தான் இருந்துகிட்டு இருக்கு. சரி, எலெக்ஷன் எம்பி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகாத ஒரு ஆக்டிவாக இருப்பார், கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு வந்த பிறகுன்னு பார்த்தா கள்ளக்குறிச்சிக்கு மட்டும் தான் பேசியிருக்காரு. அதுக்கு பிறகு எதுவும் அவரும் பேசின மாதிரியும் தெரியல. பட்ஜெட் வந்துச்சு, அதுக்கும் பேசலை. மின்கட்டண உயர்வு இருக்குது, அதுக்கும் பேசலை. நீட்டு விவகாரம், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இப்போ வயநாடுக்கு மட்டும் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அப்படிங்கும்போது எதை நம்பி விஜயோட ஆக்டிவ் பாலிடிக்ஸை சீரியஸாக கையில் எடுத்துக்கிட்டு இவங்கெல்லாம் களமிறங்குவாங்கன்னு நம்ம எடுத்துக்கிறது?
இதில் ரெண்டு குழப்பம் இருக்குது. என்னென்னா, நீங்கள் 2025 நான் படம் லாஸ்ட்டு படம் வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் இறங்குவேன் அப்படின்னா நீங்கள் வந்து எதையுமே போடக்கூடாது. அவர் எல்லாத்தையும் வாழ்த்து மட்டும் போட்டுக்கிட்டு அதே ஒரு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வாழ்த்து போடுற விஜய் அப்படின்னு. இரண்டாவது, நீங்கள் 2025 தான் இறங்க போகிறீங்க. இன்றைக்கி வர்ற மின் கட்டணம் மக்களை பாதிக்குதுன்னா அப்போ அன்றைக்கி தான் நான் கேட்பேன், இன்றைக்கினா இந்த கேள்வி வருமா வராதா? போன வருஷம் என்ன பண்ணியிருந்தீங்க, அறிவிச்சிட்டிங்க, ஏன் கேட்கல அப்படின்னு வரும். பட்ஜெட்டு எல்லாம் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கலன்னு பல விஷயங்கள் போகுது. குறைந்தபட்சம் பட்ஜெட் பற்றி ஏதாவது பேசணுமா வேணாவா?
தனிநபர் பாதிக்கப்பட்டதையாவது பேசியிருக்கலாம்.
பேசணும். ரெண்டாவது, இந்த நான் சொன்ன மாதிரி மின்கட்டண உயர்வு, பொதுமக்களை பாதிக்கிற விஷயங்கள், இதோ இன்றைக்கி இந்த பத்திரப்பதிவுக்கு அந்த மாதிரி வரைபடங்களுக்கான இது, பால் விலை உயர்வு, பல விஷயங்கள் நீங்கள் இன்னையிலேருந்து எடுத்து, இப்போ விஜயகாந்த்னா அன்னைக்குன்னு டேட்டு குறிச்சிட்டா வந்தார், அவர் பேச ஆரம்பித்தார், அப்படியே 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 வந்துட்டார். ஆக்சுவலாக அதை தான் அவர் பண்ணணும். அது பண்ணாதான் அந்த நம்பிக்கை வந்து மக்களுக்கும் வரும், மற்றவங்களுக்கும் ஒரு பயம் வரும்.
இன்னொன்று சீமானை எடுத்துக்கிட்டால் கூட இதே மாதிரி தான், சரியோ தப்போ அவருடைய கொள்கைக்குள்ள அவருக்கு ஏதாவது வச்சுக்க டெய்லி ஒரு ப்ரெஸ் மீட் இருக்குது, மோஸ்ட்லி ஏதோ ஒரு ஸ்டாண்டு, அது நமக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தாலும் அவரோட ஸ்டாண்டு டெய்லி ஒவ்வொரு இஷ்யூக்கும் வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணிகிட்டு இருக்கார்.
ஸ்டாண்டை சொல்லிடுவார். என்னென்னா, இவர் எதில் மௌனம் காக்கிறோன்னா கரெக்டு. நீங்கள் சீமான் கூட கூட்டா, இல்லை அமீர் சொல்கிறாரு அதுவா, என்ன பண்ண போகிறீங்க, அதில் நீங்கள் மௌனம் காக்கலாம், அதில் தப்பே கிடையாது. ஏன்னா அது உங்கள் ஸ்டாண்டு, நீங்கள் எப்போ வேணாலும் அறிவிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் இஷ்யூஸில் வந்து நான் 25க்கு மேலே தான் அறிவிப்பேன், நான் வந்து கோட்டு வெளியே வந்தால் பிறகு தான் பண்ணுவேன்றது வந்து அது வந்து களத்தில் இருக்காங்கல்ல விஜய் ரசிகர் மன்ற நிர்வாகிகள், தவெக நிர்வாகிகள், அவங்களுக்கே சிக்கல் வரும். அவங்க பேருவத்தில் வாதம் பண்ணுறாங்கன்னா, உன் தலைவர் ஏன் இது வாய் திறக்கல, அதுக்கு ஏன் வாய் திறக்கலன்னு வந்து அவங்களுக்கே சங்கடம். அப்போ நீங்கள் இறங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, திட்ட போகிறாங்க, இப்போவே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை ஏன் 25ல் வாங்குற திட்டம் ஏன் இப்போ வாங்கக்கூடாது? நீங்கள் இறங்கி தேவையான விஷயம் அறிக்கை தானே விட்றீங்க, அறிக்கை விட்றதுன்னா தப்பு இருக்குது, விடலாமே. அப்போ அவர் வந்து அப்படி பண்ணுறதுன்றது வந்து அவங்க கட்சி நிர்வாகிகளுக்கு சிக்கலாக வரும்.
அதிமுக வந்து இப்போது கருத்து கேட்பு கூட்டம்லாம் போயிட்டு இருக்குது. என்ன தோல்விக்கான காரணம் பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு முன்னாடி வந்து பாஜக கூட்டணி வேணாம்னு சொன்னாங்க, கட்சிக்காரங்க சொன்னாங்கன்னு எடப்பாடி சொன்னார். இப்போ அதே தேர்தலுக்கு பிறகு தோல்விக்கு காரணம் கூட்டணி வைக்காததான், பாஜக கூட்டணி வைக்கல, பாமக கூட்டணி வைக்கல, ஓபிஎஸ் ஒன்று சேர்த்துக்கல, சசிகலா சேர்க்கலங்கிற காரணங்கள்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்கு. 26க்குள்ள கட்சி வெயிட்டாக இருக்காது, வேலுமணி உடைச்சிருவாரு, இந்த பக்கம் ஓபிஎஸ் பாதி பிரிச்சிட்டாரு, அப்படி இப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லுது. 26க்குள்ள அதிமுக கட்டுக்கோப்பாக திருப்பி வந்து ஒன்றிணைஞ்சு இல்லை இதே 24ல் இந்த அந்த ஒரு ஸ்ட்ரென்த்தோடையாவது தேர்தலை சந்திக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு?
திமுகவுக்கு மாற்று அதிமுக தான். விஜய் வந்தால் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அவர் எப்படி போகிறாருன்னு. இப்போதைக்கு பெரிய கட்சி அதிமுக தான். அதிமுக ஒன்றும் பெருசாக பாதிப்புலாம் இல்லை. இந்த 6 பேர் கட்சிக்குள்ளே கேட்டாங்க. எல்லா கட்சியிலும் இன்றைக்கி ADMK DMK சண்டை இல்லையா? உள்ள உள்ள இல்லையா? எல்லா கட்சி.
துரைமுருகன் துணை முதல்வர் கொடுத்தா வாங்கிக்கிறேன்னு கேட்டு
துரைமுருகன் இப்போ என்ன சொல்லிட்டாரு? அது என்ன, அது அதோடைய அர்த்தம் என்ன? நான் தான் சீனியரு, முதலமைச்சர் ஓகே, நீங்கள் தலைவர் பையன், துணை முதல்வர் நான் தான், எனக்கு கொடுக்கணும், நான் வேணாம் நான் சொல்ல போகிறேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு நாட்டு வைக்கிறார்.
என்ன கொடுங்க.
அப்போ இது மட்டும் இல்லை, துரைமுருகன் ஒரு மந்திரியை சட்டசபையிலே கேட்குறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு திமுக மேயர்களை இது வரைக்கும் 3 டிஸ்ட்ரிக்ட் மேயர்களுக்கு எதிராக மாநகராட்சி மேயர்களுக்கு எதிராக அந்த கட்சி ஆட்களே நம்பிக்கையில்லா தீர்மானம். அதில் ஒரு அம்மா காஞ்சிபுரம் ஆட்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் நம்பிக்கையில்லா தீர்மானம் நடக்கிற அன்றைக்கி ஆட்களே வரலன்றது மாதிரி தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ இந்த மாதிரிலாம் வந்து நடக்குதுன்னா கட்சி தலைமை என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது?
ஊராட்சி மன்ற சேர்மன் நேத்தோ முந்தா நேத்தோ வந்து சிவகங்கை பகுதியில் ஒரு ஊராட்சி மன்ற சேர்மன் அமைச்சருக்கு ஓப்பன் சேலஞ்ச் 1 to 1 வாங்க விவாதம் பண்ணலாம், என்ன பண்ணீங்க நீங்கள், நீங்களா வந்து ஜெயிக்க வச்சிங்க, நான் தானே ஜெயிச்சிருக்கேன், என்ன ரிசைன் பண்ண சொன்னால் நீங்கள் யாருன்னு சொல்லி அவங்க வந்து பெரிய கருப்பனை கேட்குறாங்க.
அது ஒன்று போகுது கேட்குறாரு. நேருவுக்கு எதிராக ஒருத்தர் யூடியூப் இது ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறாரு, நானும் உயிரை ஆமாம், அப்புறமா இல்லைன்றாரு, மறுபடியும் பதிவு போடுறாரு.
எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ.
அப்போ இது எல்லாமே எல்லா கட்சிகளும் இதை வந்து பூதாகரமாக ஆக்கிறதுக்கு இன்றைக்கி மீடியாக்கள்
இல்லை, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அண்மையில் பத்திரிகையாளர் எஸ்பிஎல் வந்து ஒரு ஊடகத்தில் பேசியிருந்தார். இந்தியா கூட்டணிக்குள்ளே நாங்கள் தான் இருந்தோம், கூட்டணிக்கு எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சி வந்து ஸ்பீக்கருக்கு ஆப்போனண்ட் கேண்டிடேட் போடுவோம்னு சொல்லி கேண்டிடேட் நாமினேஷனில் வந்து டிஆர் பாலு சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. 3 மணி நேரமாக வெயிட் பண்ணி கடைசியில் கனிமொழி தான் கையெழுத்து போட்டாங்க. ஏன் டிஆர் பாலு கையெழுத்து போடலன்னு அவரை கேட்கவும் முடியல, இவங்க கேட்கவும் இல்லை. டெல்லி வரைக்கும் போய் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கட்சி கட்டுக்கோப்பாவே இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமாக வைக்கிறார்.
கிட்டத்தட்ட அது அது இது ஒரு விஷயம் நடக்குது வச்சிங்களேன். இது வந்து கூட்டணிக்கு வெளியில், கட்சிக்குள்ளுக்குள்ளே நான் சொல்கிறேன். அதிமுகவை எப்படி கட்டமைக்கிறாங்க? கட்சிக்குள்ளே கோஷ்டி, சண்டை, பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஓபிஎஸ் இல்லாதனால அது போச்சு. ஓபிஎஸ் என்ன பண்ணார்? ஓபிஎஸ் என்ன பெருசாக வாங்கினார்? அப்போது இது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறாங்க. இன்னொரு ஒரு தகவல் சொல்கிறேன். அதிமுக டிஸ்ட்ரிக்ட் வாரியாக இவர் சந்திக்கிறது மட்டும் இல்லாமல் ஐபேக்கில் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதான் ஒரு தகவல். ஐபேக் மூலிமா பேசி கிட்டத்தட்ட நான் உறுதிப்படுத்திட்டேன். ஐபேக்கிட்ட பேசியிருக்கிறாங்க, அவங்க இறங்கி ஒர்க் பண்ண போகிறாங்க. பிரசாந்த் கிஷோர் இப்போ ஐபேக்கில் இல்லை, இது ஐபேக் இருக்குது, அந்த ஐபேக்கை விட இவங்க போட்டிருக்காங்க. இப்போ அதுக்கான ஸ்ட்ராட்டஜி எல்லாம் இறங்கி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அவங்க பண்ணும்பொழுது என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தா அதில் கூட்டணிகள் மாறுறதுக்கான வேலைகள் மற்ற விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் அதிமுக வந்து இவர்கள்லாம் இல்லை அதனால் ஒன்றும் இல்லை அப்படின்றதெல்லாம் கிடையாது. கூட்டணிகள் அமையாதவுடைய ஒன்று, அந்த நேரத்தில் வர்ற அலை ஒன்று. நீங்கள் இதே அதிமுக 4 எம்எல்ஏ, இதே திமுக 2 எம்எல்ஏ,
91
நீங்கள் கலைஞர் ஒரு எம்எல்ஏ, பரிதி இளம்வழுதி ஒரு எம்எல்ஏ இருந்த காலங்கள்லாம் இருக்குது.
இல்லை, வேற ஒருத்தர் இருந்தார், ரிசைன் பண்ணுறது தானே கலைஞருக்கு பதிலாக.
செல்வராஜ். அப்போது நீங்கள் அந்த மாதிரிலாம் திமுக கடந்து வந்திருக்கு, அதிமுக கடந்து வந்திருக்குது. அதனால் இந்த ஏற்ற இறக்கம்லாம் வச்சு ஒரு கட்சி அழிஞ்சு போச்சுன்னுலாம் பேச முடியாது. 13 வருஷம் 77 to 84 திமுக எப்படி இருந்ததுன்னா நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால் இதெல்லாம் வந்து அப்படியே 48, 37, 11, 84 எலெக்ஷனில் கலைஞரே நிற்கல, அந்த மாதிரிலாம் நடந்தது. அப்போ இதெல்லாம் வந்து எல்லா ஏற்றத்தாழ்வையும் எல்லாம் சந்திச்சு வர்றது தான்.
11 திமுக எதிர்கட்சி அந்தஸ்து இழந்ததுன்னா அடுத்து எதிர்கட்சி வந்தாங்க.
அது அவர் தேர்தலே நிற்க மாட்டேன்ட்டார். அப்புறம் எம்எல்சி இந்த மாதிரிலாம் போச்சு. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் ரெண்டு கட்சிக்குமே இருந்திருக்கு. Congress இல்லையா, எதிர்கட்சி அந்தஸ்தே கிடைக்கல. போன தடவை 42 சீட்டு என்னமோ தான் வந்தாங்க.
54 சீட்.
இப்போ
100 சொச்சம்.
பாஜக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமலாம் வந்திருக்காங்க. அதனால் இது வந்து ஏற்றத்தாழ்வுகள் வரும். இதை வச்சுக்கிட்டுலாம் ஒரு கட்சி அழிஞ்சிச்சுன்ற இது ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அதை மீறி கொண்டு போக வேண்டியது அந்த கட்சியுடைய நிர்வாகியுடைய வேலை. அவங்க அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கேயுமே யாரும் யாரும் எதிர்த்து இந்த மாதிரிலாம் வெளியில் பேசலையே. இப்போ எடப்பாடி கருத்து தப்பு, இப்போ ஜெயக்குமார் வந்து பேசுகிறாருன்னா அது அவர் சொந்த கருத்து அப்படிலாம் யாரும் பேசலையே. அது வாட்டில் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இதெல்லாம் மாறும். கூட்டணிகள் மாறுச்சுன்னா இன்னும் மாறும். அதனால் இவங்களும் திமுகவும் தொகுதி வாரியாக பொறுப்பாளர்கள் அந்த கூட்டங்கள் தனியாக நடத்திட்டு இருக்காங்க. இவையெல்லாம் வேகம் எடுக்கும். இன்னொன்று, இந்த நிலைமையும் கொஞ்சம் மாறும். இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையுமே நாங்கள் ஏற்றுக்கொன்ற நிலைமையும் மாறும். அதனால் ஒரு சுவாரஸ்யமான களமாக அடுத்த வருடங்கள் மாறும்.
ஆனால் 26க்கு இப்போலேருந்தே வேலை பார்க்குறாங்கிறது ரொம்ப சீக்கிரமாக ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இல்லை.
நடுவில் உள்ளாட்சி தேர்தல் வருதுல்ல, அதனால் இப்போவே நீங்கள் இந்த வேலையெல்லாம் பண்ண ஆரம்பித்தா தான் உள்ளாட்சி தேர்தலில் ஒரு ரிசல்ட் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளாட்சி தேர்தல் பெரும்பாலும் கட்சிகளை வைத்து வர்றது கிடையாது. அங்கே லோக்கல் ஆள்களுடைய செல்வாக்கை வச்சும் வரும். நீங்கள் அதிலெல்லாம் பாருங்கள், விஜய் கட்சியும் சரி, ADMK வும் சரி, சீமான் கட்சியும் சரி, இதெல்லாம் வந்து ஒரு முக்கிய பங்காற்றுவாங்க.
நாம் தமிழர் சென்னைக்குள்ளேயே பாஜக 2 கவுன்சிலர் இருக்காங்க.
பாஜகவும் இந்த தடவை கடுமையான ஒரு இதை ரிசல்ட் கொடுப்பாங்க. அதனால் உள்ளாட்சி தேர்தல் அதுவும் ஒரு சுவாரஸ்யமான இதுவாக இருக்கும்.
இதுவரை எங்களோட வந்து கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.
நன்றி.